तमिल भाषा समृद्ध भाषा है, विश्व की सबसे पुरातन भाषा है और हम सभी हिंदुस्तानियों के लिए गर्व की बात है।
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று சமூகத்தில் புரையோடி போயிருக்கின்ற தீய பழக்கங்களில் ஒன்று மது அருந்துதல். காலந்தோறும் நாம் பார்த்து வருகிறோம், மது சமூகத்திலிருந்து விலகாத ஒன்றாக இருக்கிறது, நீங்காத ஒன்றாக இருக்கிறது. பழைய தமிழ் இலக்கியங்களை பார்க்கிற போது அந்த காலத்திலும் மது இருந்திருக்கிறது. பழைய புராண காலங்களில் பார்க்கிற போதும் இருந்திருக்கிறது. ஆனால் அத்தகைய பழக்கம், மது உண்போர் பழக்கம் பலரிடம் இருந்திருந்தாலும் சான்றோர் பெருமக்கள் மதுவை வெறுத்தனர், ஒதுக்கினர். அறிஞர்கள் பலமுறை எச்சரித்திருக்கின்றனர். கள் அருந்துதல் தீது, குடி நம் குடும்பத்தை அழிக்கக்கூடிய பெரும் கொடூரன் என்றெல்லாம் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சங்க இலக்கியத்திலே பார்க்க முடியும், மது அருந்துகிற ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. ஆனால் மது அருந்தக்கூடாது. மது என்று இன்றைக்கு நாம் சொல்கிறோம், பழங்காலத்தில் அது கள் என்கிற பொருளில் அந்த சொல்லில் உருவாக்கப்பட்டது. அந்த கள்ளை தவிர்க்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அதற்கான காரணம் பல உண்டு. கள் உண்பவர்கள் தம்மை மறப்பர். தம்மை மறப்பதனால இரண்டு விஷயங்கள் அதனால் ஏற்படும். ஒன்று, அறிவு திரியும், நல்ல சிந்தனை இருக்காது, தீய சிந்தனைகள் அதனால் பிறக்கும் கள் உண்பதால். அதனால் என்ன நடக்கும்? அறிவு திரிவதால் சமூகம் எதையெல்லாம் வெறுத்து ஒதுக்குகிறதோ அத்தகைய செயலை செய்ய தூண்டக்கூடிய காரணியாக அந்த கள் அமைந்துவிடும். அதனால தான் வள்ளுவரும் கள் உண்ணாமை என்று ஓர் அதிகாரம் எழுதியிருக்கிறார். கள் உண்டு மயங்கி கிடப்போரை சமூகம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கும் கூட தெருவிலே மயங்கி கிடப்பதை பார்க்கிறோம், உடல் தள்ளாடி நடப்பதையும் பார்க்கிறோம். இப்போது வள்ளுவர் இந்த காரணத்தை, இந்த காட்சியை கண்முன் கொண்டு வந்து காட்டி விளக்குகிறார். இப்போது வள்ளுவர் சொல்கின்ற ஒரு கருத்து என்னன்னு கேட்டாக்க, ஒருவன் குடிக்கக்கூடிய பழக்கம் உடையவன் தான். அன்று அவன் குடிக்கவில்லை, அவன் சாலையிலே போகிறான். யாரோ ஒருத்தன் குடிச்சிட்டு கீழே கிடக்கிறான், மயங்கி கிடக்கிறான், அறிவு திரிந்து நடந்து கொள்கிறான். அவனை பார்க்கிற போது குடிப்பழக்கம் உடையவன், இப்போது அவன் குடிக்கலை, அதை பார்த்தானாக்க, ஓ, நாமும் குடித்த பிறகு இப்படித்தான் நடந்து கொள்கிறோமோ என்று எண்ணுவானா மாட்டானா என்று அவர் கேட்கிறார்.
குடிப்பழக்கம் உடையவன் குடிக்காத போது குடித்து மயங்கி கீழே கிடப்பவனை பார்த்து நாமும் இப்படித்தானே தெருவிலே புரண்டு கொண்டிருந்திருப்போம் குடித்த போது என்று எண்ணுவானா? எண்ணினால் அவன் குடிப்பானா என்ற முறையிலே வள்ளுவர் கேள்வி கேட்கிறார். ஆக குடி எத்தகையதாக இருக்கிறது அப்படின்னா அறிவை மயக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த குடியில், இந்த கல்லில் என்னெல்லாம் கலந்துருக்குன்னா எல்லா விதமான வேதிப்பொருளும் கலந்துருக்கு. அது என்னெல்லாம் செய்யும்? அறிவை மயக்கும். செய்யக்கூடாத பாதக செயல்களை செய்யக்கூடாது தோன்றும். எப்போதோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் எதையோ நினைத்திருக்கலாம், அது ஆழ்மனதிலே புதைந்திருக்கும். இப்போது கள் அருந்துகிற போது என்ன செய்யும் என்னால் ஆழ்மனதிலே புதைந்திருக்கின்ற தீர்க்கப்படாத இந்த எண்ணங்கள் என்ன ஆகும் கேட்டாக்க அப்படியே கிளர்ந்து எழும். இப்போது மது போதையினாலே அறிவு மயங்கி அவற்றையெல்லாம் செய்யவும் தூண்டும். அறிவை மயக்கி தீயதை செய்ய தூண்டுவதாய் இந்த வேதிப்பொருள் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கும். குடித்தவன் தானாக இயங்குவதில்லை, அந்த குடி அவனை இயக்கும். இதுதான் நடந்த உண்மை, நடக்கின்ற உண்மை, நடக்கும். இது எதிர்காலத்துக்கும் இது பொருந்தும். ஆக அறிவை மயக்கக்கூடிய அந்த வேதிப்பொருளை தவிர்க்க வேண்டும். இது இன்றைய விஞ்ஞானிகள் மட்டுமல்ல, சான்றோர் பெருமக்கள் பலரும் சொல்லியிருக்கிறார்கள். வள்ளுவரும் இதை உணர்ந்திருக்கிறார். ஆல்கஹால் அப்படின்னு சொல்கிறோம். இதன் உள்ள எத்தனால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது நம் உடலை கெடுக்கிறது. அறிவை மட்டும் திரிக்கல, உடலை அது கெடுக்கும். உயர் இரத்த அழுத்தத்தையும் இதயம் தொடர்பான நோயையும் உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த ஆல்கஹாலுக்கு, அதாவது அந்த எத்தனால்னு சொல்லக்கூடிய அந்த வேதிப்பொருளுக்கு ஆற்றல் இருக்கிறது. பணம் கொடுக்கிறோம், மதுவை வாங்கி குடிக்கிறோம். முதலிலே பணம் நாம் முன்னாடியே கொடுத்துட்றோம், மதுவை அருந்துகிறோம். இந்த மதுவை அருந்துவதனால உடலுக்குள்ளே ஏற்படுகிற மாற்றம் கால ஓட்டத்தில் நோய்கள் பலவற்றை உண்டு பண்ணுகிறது. பணம் கொடுத்து நோயை வாங்கி கொள்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு அறிவிலித்தனமாக காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். அதனால்தான் மதுவை தவிர்க்க வேண்டும் என்று பலரும் சொல்கிறார்கள். இது கால ஓட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னாக்க, அதில் இருக்கக்கூடிய சில நஞ்சு என்ன ஆகும்னா மீண்டும் மீண்டும் குடிக்க வேண்டும் என்கிற உணர்வையும் அது தூண்டுகிறது. கல்லீரலை நாளடைவில் அது பாதிக்கிறது. சிறுநீரகங்களை செயலிழக்கவும் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த கல்லுக்கு உண்டு. அதனால தான் வள்ளுவர் இதை நஞ்சு என்கிறார். கள் என்பதை அவர் நஞ்சு, ஒரு நச்சு பொருள் என்கிறார். இன்றைக்கு அது சொல்கிறாங்க டாக்ஸிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு விஷத்தன்மையுடைய பொருள் அதனுள்ளே இருக்கிறது என்பதனால இன்றைக்கு அதை டாக்ஸிக்குன்னு சொல்கிறாங்க. வள்ளுவர் அதை நஞ்சு என்கிற சொல்லால் அதை சொல்கிறார். இந்த நஞ்சை விலை கொடுத்து வாங்கி அதை அருந்தி உடலையும் கெடுத்து பிறகு மீண்டும் அதற்காக அந்த நோயை தீர்ப்பதற்கு பெரிய அளவில் பணத்தை செலவு செய்ய வேண்டிய நிலையில் நாம் தள்ளப்படுகிறோம். சிறிது நேரம் நமக்கு ஒரு இன்பத்தை தருகிறது, சிறிது நேரம் அது ஒரு போதையை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதற்காக பாருங்கள், அதற்கு தருகின்ற விலை சமூகத்தில் அதற்கான ஒரு மதிப்பு இருக்குமான்னு கேட்டாக்க, சமூகம் கண்டிப்பாக குடியர்களை மதிப்பதில்லை என்பதுதான் உண்மை. குடிப்பது ஒரு பெருமை இல்லை, அது ஒரு சிறுமை, ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல் என்று உணர்கிற போதுதான் குடியை பற்றிய ஒரு தீய எண்ணங்கள் பிறந்து நாம் குடியை நிறுத்துவோம். அதனால் குடியை எந்த காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வள்ளுவர் அதை கடுமையாக எச்சரித்தும் சொல்கிறார். சான்றோர்கள், இந்த சான்றோர்கள் என்று சொன்னால் அறிவில் சிறந்தவர்கள், கள் உண்பவனை மிக கேவலமாக பார்ப்பார்கள், கடிந்து ஒதுக்குவார்கள் என்று அவர் சொல்கிறார். துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர். திருவள்ளுவர் பயன்படுத்துகிற வார்த்தை. அவன் மயங்கி கிடக்கிறான, அவன் எது போல இருக்கான்? உணர்வற்று கிடக்கிறான். உயிர் மட்டும்தான் இருக்குது, ஆனால் அவன் உணர்வற்று கிடக்கிறான். எது போல? செத்திருக்கிற கீழே கிடக்கிற அந்த பிணம் இருக்கே, அதற்கு உணர்வு இல்லை. அந்த பிணமும் இவனும் ஒன்று. குடித்து மயங்கி கீழே கிடப்பவன் எந்த உணர்வும் அற்றவனாக இருக்கிறானோ அதை போலத்தான் பிணமும் கீழே கிடக்கிறது. அதனால்தான் துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் என்கிறார். பிணத்துக்கு எந்த விதமான உணர்வும் கிடையாது. பேசும்போது எல்லோரும் சொல்லக்கூடியதுதான், உனக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கான்னு கேட்பாங்க. பிணத்துக்கு வெக்கம் இருக்காது, அது எங்கே வேண்டுமானாலும் அப்படியே கிடக்கும். மானம் இருக்காது, சூடு இருக்காது, சுரணை இருக்காது. ஏன்னா பிணம்னு அர்த்தம். இப்போது அவன் உயிர் மட்டும்தான் இருக்கிறது, குடித்து மயங்கி கீழே கிடக்கிறான். அதனால்தான் துஞ்சினார் செத்தாரின் வேர் அல்லர். எஞ்ஞான்றும் எப்போதும் நஞ்சு உண்பார். எந்த நஞ்சு? நஞ்சு என்று அவர் சொல்வது இந்த கல்லு தான். நஞ்சு உண்பார், கள் உண்பவர். அது விஷம்தான். இந்த கள் உண்பவர் செய்வது எதை? நஞ்சைத்தான் உண்கிறார். அதனால் வள்ளுவர் கடிந்து ஒதுக்குகிறார். சான்றோர் பெருமக்கள் பலரும் குடிக்கக்கூடாது என்று வலியுறுத்துகிறார்கள். நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அறிவை திரிக்கின்ற இந்த மதுவை வெறுக்க வேண்டும் என்பதை வள்ளுவருடைய வாய்மொழியின் மூலமாக மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறோம். துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர், எஞ்ஞான்றும் கள்ளுண்பார் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். அதனால் குடிப்பதை நிறுத்துவோம், குடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் நிறுத்துவோம் என்று சொல்லி வள்ளுவர் சொல்கின்ற இந்த குரட்பாவை பின்பற்றி வாழ முயல்வோம் என்று சொல்லி அமைகிறேன். நன்றி. செல்வம் யார்தான் விரும்ப மாட்டார்கள்? எத்தனை கோடி கிடைத்தாலும் செல்வத்தை வேண்டாம் என்று சொல்பவர்கள் மிக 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 அரிது. பணம் அதிகமாகச் சேர சேர அறிவையும் திரிக்கும் ஆற்றல் அதற்கு உண்டு. பணம் என்று சொன்னால் பிணம் கூட வாயை திறக்கும் என்று ஒரு பழமொழி கூட உண்டு. பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்பார்கள். பணத்துக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. அரசன் இருக்கிறான். அரசனுக்கு பணம் தேவையா? செல்வம் தேவையா? கண்டிப்பாக அரசனுக்கு செல்வம் தேவை. ஏனென்று சொன்னால் அவன் மிக பெரும் படை எடுக்க வேண்டும். அந்த படைக்கு அவன் நிறைய பொருள் செலவிட வேண்டும். அதனால்தான் ஒவ்வொரு நாடும் சரி தன்னுடைய இராணுவ பலத்தை மேலும் மேலும் கூட்டுவதற்கு நிறைய பணத்தை செலவிட வேண்டிய நிலை இருக்கிறது. அப்போதுதான் நாட்டு மக்களை காக்க முடியும். மக்களுக்கு செல்வம் தேவை. நாட்டை ஆளுகின்ற அரசனும் பொருளை சேர்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப பிரிக்க முடியாத ஒன்று. ஆனால் பணம் என்று சொல்கிற போது, செல்வம் என்று சொல்கிற போது அது வெறுத்து ஒதுக்கத்தக்கது அன்று. செல்வம் தேவை, ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும். தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் வேண்டாம் இந்த செல்வம் என்று ஒதுக்குவதற்கு நாம் துறவி இல்லை. ஒரு நாட்டை காக்கின்ற அரசன் கண்டிப்பாக பொருளை தன்னுடைய மக்களுக்கு போதிய அளவு இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. அது நாட்டை ஆள்பவர்கள் உணர்வார்கள். சரி, செல்வம். ஒருவன் ஆசைப்படுகிறான், நினைத்ததையெல்லாம் நம்மளால் வாங்க முடியல, நாம் என்ன பண்ணலாம்? பொருளீட்டணும். எப்படி பொருளீட்டலாம்? எப்படி வேண்டுமானாலும் பொருளீட்டலாம். நோக்கம் ஒன்று, பொருளீட்டுவது. ஆனால் வள்ளுவருக்கு இதில் உடன்பாடு இல்லை. எப்படி வேண்டுமானாலும் பொருளீட்ட வேண்டும் என்று சொன்னால் வள்ளுவர் கடிந்து ஒதுக்குவார். வள்ளுவர் சொல்கின்ற ஒரு முறையின்படி நேர்மையான முறையிலே பொருளை ஈட்ட வேண்டும் என்று அவர் சொல்லுகின்ற அந்த முறையிலே பொருள் ஈட்டினால் தன்னுடைய குடும்பத்துக்கும் அது பயன்படும், நாட்டுக்கும் அது பயன்படும். இப்படித்தான் பொருள் ஈட்ட வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். இதற்கு பொருள் செயல் வகை என்று ஒரு அதிகாரமே 10 குறட்பாக்கள் எழுதுகிறார்.
செல்வம் தேவை, ஆனால் எந்த அளவுக்கு தேவைன்னா நம்முடைய வாழ்க்கையின் தரத்துக்கு அளவுக்கு தேவை, அது போதும். மிகுதியாக தேவையில்லை. தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் ஓரளவோடு போதும். ஆனால் ஈட்டுகிற பொருள் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா உழைத்து ஈட்டியதாக இருக்க வேண்டும், அது நேரிய வழியிலே வந்திருக்க வேண்டும். கையூட்டு என்று சொல்வார்கள். கையூட்டுன்னா இன்றைக்கி லஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம். பாருங்கள், இந்த லஞ்சத்தை கொடுக்குற போது என்ன பண்ணுவாங்க, பணத்தை அப்படியே சுருட்டி சின்ன கையில் அப்படி வச்சுப்பாங்க. பலரும் பார்த்து விட போகிறார்களே என்று மெல்ல அவர் கையிலே அதை திணிப்பார்கள். எப்படி வாயிலே சோறை ஊட்டுகிறார்களோ அதே போல் பணத்தை இன்னொருத்தர் கையிலே அதை ஊட்டுவது போல கொடுப்பதனால அதுக்கு பேர் கையூட்டு என்று வெளிப்படையாக வாங்குகிறார்கள் என்பது வேறு விஷயம் பொதுவாக. அதனால்தான் இந்த லஞ்சம் என்பதற்கு கையூட்டு என்று அவர்கள் சொல்கிறார். கையிலே ஊட்டுவது போல பணத்தை தருகிறார்கள், இது கையூட்டு. எல்லா காலத்திலுமே இருந்திருக்கிறது, ஆனால் அளவு குறைவு. இப்படி அறம் இல்லாத வழியிலே பொருள் ஈட்டலாமா? அப்படி ஈட்டினால் என்ன என்று சிலருக்கு தோணும். சிலர் அதை பற்றி கவலைப்படுவதில்லை, எப்படியாவது பொருளை ஈட்ட வேண்டும் என்று எண்ணம் உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக சொல்லப்பட்டதுதான். அறன் ஈனும் இன்பமும் ஈனும். எப்போ அறத்தையும் அது கொண்டு வந்து தரும், இன்பத்தையும் அது கொண்டு வந்து தரும். எப்போது தரும், எது தரும் என்றால் பணம்தான் தரும். திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். தீது இன்றி, இன்னொருத்தர் வருந்தாதபடியாக, எந்த விதமான நேரிய வழியிலிருந்து விலகி செல்லாமல், பொய்க்கணக்கு எழுதியோ அல்லது பிறரை ஏமாற்றியோ அல்லது வஞ்சம் செய்தோ இப்படி எந்த விதமான தீமை என்கிற அடையாளத்துக்குள்ளே நில்லாமல் உழைத்து நேரிய வழியில் வருகின்ற அந்த செல்வமானது இருந்தால் அது அறத்தை மேலும் மேலும் அது ஈனும், இன்பமும் ஈனும். ஒருவன் நேர்மையாக சம்பாதிச்சிட்டான், அந்த செல்வம் அறத்தின் பழி வந்ததுனால அது அறத்தையே மேலும் வளர்க்கும், அதனுடன் சேர்ந்து அவனுக்கு ஒரு இன்பத்தை தரும். ஒருவன் லஞ்சம் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, கைவிட்டு பெற்று விட்டான். இப்போது காவல்துறையினர் அவர் வீட்டுக்கு வந்து சோதனை செய்கிறார்கள். அவனுடைய வருமானத்துக்கு மீறிய செல்வம் அவன் வீட்டில் நிறைந்திருக்கு என்றால் அவனுக்கு அது இன்பத்தை தரப்போவதில்லை. அவன் ஈட்டிய செல்வம் மிகவும் துன்பத்தை தான் தரும். அதனால்தான் அவர் சொல்றார், அறனீனும் இன்பமும் ஈனும் திறனின்றி, திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். தீதின்றி வரணும், எந்த விதமான தீமை செய்தும் அந்த பொருள் ஈட்டப்படாது இருக்க வேண்டும். அப்படித்தான் அரசனும் ஈட்ட வேண்டும்.
தனி மனிதனுக்கானதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அரசனும் நேரிய வழியில அதை சம்பாதிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த நாடும் வளம் பெறும். அரசனுக்கும் இது பொருந்தும், தனி மனிதனுக்கும் இது பொருந்தக்கூடியது தான். இந்த பொருள் இருந்தால்தான் படைபலம் பெருக்க முடியும் என்பதற்கு அதே அதிகாரத்தை சொல்கிறார். செய்க பொருளை, பொருளை செய்யணும், செய்க பொருளை, பொருளை அரசன் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த நாடு செழிக்கும். தனி மனிதனும் தன்னுடைய வாழ்வை மேம்படுத்த பொருள் ஈட்ட வேண்டும். ஆனால் எப்படி? தீதின்றி அவன் அதை சம்பாதிக்க வேண்டும். அதனால் செல்வம் மனிதனுக்கு தேவை. ஆனால் அவன் ஈட்டுகிற செல்வம் எத்தகையதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தீதின்றி அவன் ஈட்டிய பொருளாக இருக்க வேண்டும். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம். ஈட்டுகிற பொருளில் அருள் இருக்கணும், அன்பு இருக்கணும். இன்னொருத்தரை வஞ்சித்து பொருள் ஈட்டக்கூடாது. இதுதான் வள்ளுவருடைய கருத்து. அருளோடும் அன்போடும் வாரா பொருள் ஆக்கம். ஒருவன் அப்படி அருளதில் கருணை கூட காட்டாமல் சம்பாதிச்சிட்டான், அவன் இன்னொருத்தர் மேல் அன்பு காட்டாமல் சம்பாதித்து விட்டான். அத்தகைய பொருளாக்கம் என்ன ஆகும்? புல்லார் புரளவிடர். அதையெல்லாம் யாரும் சான்றோர்கள் மதிக்க மாட்டார்கள். நமக்கு தெரிந்து அண்டை வீட்டில் ஒருத்தர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஏதோ கையூட்டு பெற்றோ சமூகத்துக்கு அல்லது அறத்துக்கு மாறாக ஏதோ ஒரு காரியத்தை செய்து அவர் பொருளீட்டி விட்டார் என்று சொன்னால் சமூகம் அவரை எப்படி பார்க்கும்? நீங்கள் அவரை எப்படி மதிப்பீர்கள்? இதுதான் கேள்வி. இப்படித்தான் நாம் ஈட்டினாலும் சமூகமும் நமக்கு வேண்டியவர்களும் நம்மை அப்படித்தான் பார்ப்பார்கள். அதனால் தான் சொல்கிறோம், நான் சொல்கிறோம் என்று சொல்கிற போது அது வள்ளுவர் சொல்வது. அதில் அருள் இருக்கணும், அன்பு இருக்கணும். அப்போதுதான் தீதின்றி அந்த பொருளை ஈட்டுவதனால்தான் அது அறத்தை மேலும் மேலும் உண்டாக்கும். அதோடு சேர்ந்து அந்த செல்வத்தை ஈட்டியவர் இன்பத்தையும் தூய்க்க முடியும். அதனால் நினைவு கொள்ளுங்கள், தீதின்றி நாம் பொருளை ஈட்ட வேண்டும். அறத்தை ஈனும் அரண் ஈனும் இன்பமும் ஈனும். எப்போ அப்படின்னா திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். அதனால் நாமும் நேரிய வழியில் பொருள் ஈட்டுவோம், இன்பத்தோடு வாழ்வோம். நன்றி.